இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு இன்று முதல் தொடங்குகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தின் முன்பதிவு கவுண்டரில் தற்போது இந்த பொங்கலுக்கான சிறப்பு ரயில் டிக்கெட்டானது தற்பொழுது தொடங்கியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் பொங்கல், இந்த தீபாவளி போன்ற பல்வேறு விழாக்களுக்கு சிறப்பு பேருந்துகள் மற்றும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஜனவரி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு போன்ற பொங்கல் திருவிழாக்களை முன்னிட்டு இதை சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு தனது சொந்த ஊர்களில் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே தெரிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் தற்போது நம்மை பார்க்கக்கூடிய இடமானது சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ரயில் முன்பதிவு இடத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் அதிகாலை முதலே பொதுமக்கள் தற்போது காத்து கொண்டிருந்து தங்கள் ஊருக்கு செல்வதற்காக முன்பதிவானது தற்போது இங்கே செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஜனவரி பதிமூன்றாம் தேதி செல்பவர்களுக்கு பத்தாம் தேதி, அதாவது பத்தாம் தேதி முன்பதிவு செய்தால் மட்டுமே ஜனவரி பதிமூன்றாம் தேதி தனது சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியும் என்பது அடிப்படையில் தற்போது இந்த முன்பதிவானது தொடங்கியிருக்கிறது. மேலும் பதிமூன்றாம் தேதி செல்பவர்களுக்கு பதிமூன்றாம் தேதியும் பதினைந்தாம் செல்பவர்களுக்கு பதினாறாம் தேதியும் என தொடர்ந்து இரண்டு நாட்கள் இடைவெளியில் தான் இந்த முன்பதிவானது தற்போது தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கடந்த தீபாவளியில் கூட இரண்டு அதாவது நூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாகவே இந்த முன்பதிவானது தொடங்கி நடைபெற்ற நிலையில் அரை மணி நேரத்தில் இந்த முன்பதிவானது தீர்ந்து விட்டதாக காரணத்தினால் தற்பொழுது இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தீவிரமாக முன் முன்பதிவானது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் தற்பொழுது தனது முன்பதிவை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக தென் மாவட்டங்கள், அதாவது இந்த கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தற்போது இந்த பகுதியில் வந்து தனது முன்பதிவினை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று இந்த எட்டு மணிக்கு தொடங்கி அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் இந்த முன்பதிவானது தொடர்ந்து நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த முன்பதிவானது அரை மணி நேரத்தில் கூட தீர்ந்து போகலாம் என்று ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இது குறித்து பொதுமக்களிடமும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், நீங்க எங்க போறதுக்காக வந்து இங்க முன்பதிவு செய்ய வந்திருக்கீங்க?
புதுக்கோட்டைக்கு போகிறதுக்காக முன்பதிவு செஞ்சு பொங்கல் விடுமுறை.
இப்போ நீங்க போன வருஷம் போயிருக்கீங்களா, இல்ல போன வருஷம் போதுமான முன்பதிவு சீட்ல கிடைச்சா உங்களுக்கு?
இதுவரை பொங்கலுக்குன்னு ரிசர்வ் பண்ணல, அன்ரிசர்வ் போயிருக்கேன். இந்த வருஷம் தான் புதுசாக பொங்கலுக்குன்னு ரிசர்வ் பண்ணுறேன்.
இப்போ உங்களுக்கு இந்த டிக்கெட் கிடைக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குங்களா உங்களுக்கு? இப்போ
கண்டிப்பாக இருக்குது, கிடைக்கும், கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ நீங்க தொடர்ந்து முன்பதிவு செய்றீங்க, டிக்கெட்ல விலையான போதுமானதா இருக்கா உங்களுக்கு?
எப்படி கேட்குறீங்க?
டிக்கெட் விலையெல்லாம் போதுமானதா இருக்கா உங்களுக்கு?
மற்ற பஸ்களை விட கம்ஃபர்டபுள் இருக்குது, குறைவாக இருக்குது.
தகவலுக்கு நன்றின. குறிப்பாக பொதுமக்கள் பார்த்ததை சொல்ல என்றால் இந்த டிக்கெட்டின் விலையானது கூட போதுமானதாக உள்ளதாகவும் தொடர்ந்து ஒரு கருத்து தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகைகளுக்காக நூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாகவே தொடர்ந்து இந்த முன்பதிவானது தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் தான் ஜனவரி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து போன்ற பல்வேறு நாட்கள் இந்த பொங்கல் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கான முன்பதிவு தான் தற்போது தொடங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதலே தற்போது இந்த பகுதியில் தொடர்ந்து முன்பதிவான தீவிரம் நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தனது சொந்த ஊர்களில் சென்று இந்த பொங்கல் பண்டிகை விமர்சையாக கொண்டாட இதுக்கான முன்பதிவானது தற்போது உள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.